தன்னை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதிய சமையல் தாங்க. ஒரு சிம்பிளான விளாக் தான். என்ன பண்ணுறேன்னா, மிளகு ரசம் வச்சுருக்கேன் வச்சுட்டேன். பேபி பொட்டேட்டோ வறுவல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு masala. இதுதாங்க ரொம்ப சிம்பிள் விளாக் தான். அங்கே சாதம் வெந்துட்டுருக்கு. இந்த மழைக்கு சூப்பராக இந்த மாதிரி ஒரு ரசமும் வறுவலும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் சேர்த்து இது வதக்கி கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு இதுதான் பண்ண போகிறேன். சப்பாத்தி கையில் பிசையாமல் கொள்ளாமல் கரைச்சி விட்டு ஃபஸ்ட்டு ட்ரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருந்தால் நம்ம அவசரத்துக்கு அதையே பண்ணிக்கலாம். அது மாவை கரைச்சி விட்டு ஊற்றுறது தோசையாக வருதா சப்பாத்தியாக வருதான்னு நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மசிச்சு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பச்சையாகவே வெங்காயம் போட்டு வதக்கிடலாம். முதல்ல ஒரு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ இதெல்லாம் பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இது வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உருளை வறுவல் ரெடி ஆகிடுது. இப்போ இதில் புதினா உருளை வரும். எண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு தாளிச்சுக்கலாம். சோம்பு வெடிச்சோன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை மிளகா, புதினா புதினா சேர்த்து இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அரைச்சி ஒரு ஸ்பூன் கூட விடலாம். நான் அப்படியே அரைக்காமையே தான் சேர்க்குறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சு. இப்போது தக்காளியை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா எல்லாம் வதங்கிடுது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக புதினா உருளைக்கிழங்கு masala ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பராக இன்றைய சமையல் சிம்பிளான மிளகு ரசம், உருளைக்கிழங்கு வறுவல். இந்த masala புதினா உருளைக்கிழங்கு masala வந்து பூரிக்கு, அதாவது நம்ம நெக்ஸ்ட்டு இது ஒரு வீடியோ போடுறோம் இல்லைங்களா, மாவை கரைச்சி பூரி, அதுக்காக அந்த masala கண்டிப்பாக சாதம் வடித்து வச்சுட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.